வணக்கம், welcome to NCS Fashion. கைத்தொழில் ஒன்றை கற்றுக்கொள், கவலை இல்லை ஒத்துக்கொள். இன்னைக்கு நம்ம வீடியோல என்ன பார்க்க போறோம் பார்த்தீங்களா, 4 நாளாக வந்து பார்த்தீங்களா ப்ளவுஸ் பேட்டர்ன் போடுறது எப்படி, Blouse cutting போடுறது எப்படி, ஸ்டிச் பண்ணுறது எப்படி, காட்டன் லைனிங் ப்ளவுஸ் வந்து ஸ்டிச் பண்ணுறது எப்படி, சிந்தட்டிக் லைனிங் ப்ளவுஸ் எப்படி ஸ்டிச் பண்ணுறது அப்படின்னு எல்லாமே நாங்கள் பார்த்தோம். அந்த வீடியோ லிங்க் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நான் கீழே வந்து பாக்ஸில் தரேன், நீங்கள் ஓப்பன் பண்ணி பாருங்க. இன்னைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போறோம்னா 5 விதமான நெக்கு டிசைன், அதாவது ரொம்ப நெக் டிசைன்ல கிடையாது, நெக்கோட ஷேப், 5 விதமான நெக்கு ஷேப் வந்து எப்படி கட் பண்ணி ஸ்டிச் பண்றதுன்னு பார்க்கலாம். அதாவது என்னென்ன நெக்கு ஷேப்புனா பாருங்க, இது ரொம்ப சிம்பிள். ஒரு சின்னதாக ஒரு மாங்காய், ஒரு சின்னதாக மாங்காய் மாதிரி, இதுல வந்து பாத்தீங்கன்னா யூல வந்து we shape வர மாதிரி, இதுல வந்து பாத்தீங்கன்னா ஸ்டார் நெக்கு, அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா we neck, இந்த மாதிரி பா நெக்கு, இந்த மாதிரி வந்து ஒவ்வொரு நெக்கும் வந்து எப்படி நம்ம வந்து கட் பண்ணி எந்த அளவுக்கு வந்து நம்ம கட் பண்ணி மார்க் பண்ணி, அதாவது மார்க் பண்ணி கட் பண்ணி ஸ்டிச் பண்றது எப்படின்னு பார்க்கலாம். இந்த ஐந்து ஷேப்பான விதமான நெக் வந்து கட் பண்ணி ஸ்டிச் பண்றது எப்படின்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். பாருங்க, பேக் பீஸ் கட் பண்ணும்போது இந்த மாதிரி வெறும் பேக் கழுத்து கட் பண்ணாம பேக்கை மட்டும் கட் பண்ணி வச்சுக்கிட்டு இதுல வந்து பாத்தீங்கன்னா நம்மளுக்கு நெக்கோட டீப், பேக் நெக்கோட டீப் எவ்வளவோ அவ்வளோ மார்க் பண்ணிக்கோங்க. நெக்கோட டீப் வந்து பாத்தீங்கன்னா இதுக்கு வந்து 9 இன்ச்சு. இங்க வந்து இங்க எவ்வளவு இருக்கு, 2.5 இருக்குங்களா? இந்த சேம் வந்து இந்த 2.5 அப்படியே வச்சிருங்க. இதுக்கு வந்து பானெக்கு, இது பானைக்கு வந்து இந்த 2.5 வந்து அப்படியே வச்சிடலாம். இந்த 2.5 அப்படியே வச்சுட்டு பாருங்க, கட்டம் போட்டுக்கலாம். அதனால இது வந்து இப்போ இது மார்க் பண்ணோமா பாருங்க, இப்படி வந்து இந்த சேம் இதே மாதிரி பா வந்துருச்சு. இல்லை உங்களுக்கு நல்லா விரிஞ்ச மாதிரி வரணும், அதாவது இந்த பா வந்து பாத்தீங்கன்னா இப்படி உட்காரும். இல்லை எனக்கு வந்து இப்படி வரணும், இந்த மாதிரி வரணும், இந்த மாதிரி பா வரணும் அப்படின்னா நீங்க என்ன பண்ணணும்னா இதை வந்து இன்னும் கொஞ்சம் கம்மி பண்ணிக்கணும். இந்த மாதிரி கம்மி பண்ணுங்க. இல்லை எனக்கு வந்து பா இங்கே ரொம்ப இன்னும் விரிஞ்ச மாதிரி இருக்குன்னா இங்கே கொஞ்சம் அதிகமாக பண்ணிக்கலாம். இப்போ வந்து நான் பர்ஃபெக்டான பா வச்சிருக்கேன், அதனால வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டான அளவுக்கு தான் மார்க் பண்ணியிருக்கோம். இப்போ இந்த கரெக்டான அளவு வந்து நம்ம மார்க் பண்ணிட்டு இந்த ஷேப்பை மட்டும் கட் பண்ணிக்கலாம். லைனிங்ல மட்டும் தான் கட் பண்ணணும், மெயின் கிளாத்ல கட் பண்ணக்கூடாது. கட் பண்ணிட்டு மெயின் ப்ளவுஸ் இருக்கு இல்லைங்களா, பாருங்க ப்ளவுஸ்ல வந்து இது மேல் பக்கம், இந்த மேல் பக்கத்துக்கு மேலே இதுக்கு வந்து பீஸ் நகராமல் இருக்கணும்னா பின் பண்ணிக்கலாம். உங்களுக்கு இதுக்கு முன்னே பார்த்துருப்பீங்க, பின் பண்ணி நான் எப்படி தைச்சேன் அப்படின்னு. இந்த மாதிரி பின் கூட பண்ணிக்கலாம். இப்போ பாருங்க, இந்த ஷேப் வந்து பா ஷேப் வந்து அப்படியே நம்ம தைச்சிடலாம்.
இப்போ வந்து பாருங்க, இது போட்டு இந்த பா ஷேப்பை போட்டு ஸ்டிச்சஸ் போட்டு இந்த உள்ள இருக்கிற வேஸ்ட் கிளாத்தை கட் பண்ணி எடுத்துடலாம். இப்படி எடுத்துட்டு இந்த கார்னர் இருக்கு பாத்தீங்களா, இந்த கார்னர் வந்து இப்படி லைட்டா கீறி விடுங்க. அது கார்னர் அப்படியே கீறி விட்டு அங்கங்க அங்கங்க கொஞ்சம் கீறி விடுங்க. அப்பதான் அந்த இந்த ஷேப் வந்து நம்மளுக்கு திருப்பிடும் போது கரெக்டா பர்ஃபெக்டா உட்காரும். இப்போ பாருங்க, லைனிங் வந்து நம்ம திருப்பி போட்டு இப்படி திருப்பி போடும்போது இப்படி கையை வச்சு கீறுங்க. இப்படி நீங்க வந்து உங்க நகத்தால இப்படி கீறி விட்டுட்டு உள்ளார திருப்பி விட்டுருங்க. இப்படி திருப்பி விட்டுட்டு ஃபர்ஸ்ட் வந்து ஒரு பாயிண்ட் எடுத்து போடுங்க. இப்போ கரெக்டாக இந்த வந்து இந்த இப்படி வந்து இப்படி வளைக்கிறோம் இல்லைங்களா, அந்த இடத்துல வந்து ஊசி நிறுத்திடணும். நிறுத்தி இன்னொரு ஸ்டிச்சஸ் போடுங்க. நிறுத்திட்டு அப்புறம் தான் இங்கே ஸ்டார்ட் பண்ணணும். ஊசியை வந்து உள்ளார கிளாத்துக்குள்ளாரே இருக்கணும். கிளாத்துக்குள்ளார இருக்கிற மாதிரி வந்து நிறுத்தி திருப்புங்க. அப்பதான் வந்து இந்த ஷேப் வந்து நம்மளுக்கு கரெக்டாக வந்து உட்காரும். இப்போ பாருங்க, இப்படி போட்டோமா இன்னொரு ஸ்டிச்சஸ் வந்து கினாரி போட்டுக்கலாம். இப்போ எப்பயும் போல நம்ம வந்து லைனிங்க்கு எல்லாம் ரவுண்டாக தையல் விட்டுருவோம் இல்லைங்களா, அந்த மாதிரி வந்து தையல் விட்டுடலாம். நெக்கு வந்து பார்த்தீங்கன்னா பர்ஃபெக்டாக வந்து ரெடி ஆயிருச்சு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம நெக்ஸ்ட் வந்து we neck தைக்கலாம். இப்போ பார் தைச்சிட்டோம் இல்லைங்களா, இப்போ வி தைக்கலாம். வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து நெக்கோட டீப் எவ்வளவோ அந்த டீப் அளவுக்கு வந்து மார்க் பண்ணிக்கலாம். பாருங்க, இந்த நெக்கோட டீப் வந்து பார்த்தீங்கன்னா 8, இந்த 8 இன்ச்சுக்கு மார்க் பண்ணிக்கலாம். இப்போ வந்து நம்மளுக்கு இந்த அளவுக்கு தான் பாருங்க, நெக் வந்து ஷோல்டர் இந்த அளவுக்கு இருக்குங்களா, இங்கே ஒரு மார்க் பண்ணிக்கோங்க. இப்போ வி நெக்குக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஒரு ஸ்கேல் வச்சுக்கோங்க, இப்படி கிராஸாக. அப்புறம் இங்கே மார்க் பண்ணிருக்கீங்களா, இங்கிருந்து கிராஸாக ஒரு ஸ்கேல் வச்சுட்டு இப்படி ஒரு மார்க் பண்ணிக்கோங்க. இப்படி மார்க் போட்டு கட் பண்ணிடலாம்.
இந்த பாருங்க, we ready ஆயிடுச்சு. இப்போ சேம் நம்ம அதே மாதிரி தான் இந்த இப்போ வந்து தைச்சி இப்போ திருப்பி போட போகிறோம். உங்களுக்கு நான் பா நிற்கிறது நெக்கு வந்து தைக்கும் போதே சொன்னேன் எப்படி தைச்சி திருப்பி போடணும். அதே மாதிரி தான் வி நெக்கும் எல்லா ஒரு நெக்கு டிசைனும் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து தைச்சி திருப்பி போடுற மெத்தடெல்லாம் ஒன்றே தான். அதனால நம்ம கட் பண்ணுறது வந்து எப்படி கட் பண்ணணுன்றதை பார்க்கணும். இப்போ பாருங்கள், இப்போ வந்து மேல் பக்கம் இப்படி தைச்சி கீழே வந்து நம்ம வந்து திருப்பி போட்டுற, உள்பக்கமாக திருப்பி போட்டுடலாம். பாருங்க, இந்த இடத்துல வந்து கரெக்டாக இங்கே நிறுத்தணும். இந்த இடத்துல நிறுத்தி இப்போ தான் திருப்பணும். இப்போ வந்து உள்ளே இருக்கிற அந்த எக்ஸ்ட்ரா பீஸை வந்து நம்ம கட் பண்ணி விட்டுடலாம். இப்போ வந்து இந்த சென்டர் பகுதியும் கீறி விட்டு அங்கங்கே அங்கங்கே ஒரு கீரை இப்போ சேம் இப்போ திருப்பிட்டு பாக்கு என்ன மெத்தட் சொன்னால் அதே மெத்தட் தான் இதுவும். பாருங்க, இப்போ திருப்பிட்டு ஃபர்ஸ்ட்லேயே ஸ்டார்டிங்லேயே கினாரி போடுறதா இருந்தாலும் போடலாம். இதில் பாருங்க, நான் போன டைம் ஃபர்ஸ்ட்ல பாயிண்ட் போடுற மாதிரி சொன்னேன். இதில் ஸ்டார்டிங்லேயே கினாரி போடுற மெத்தட் சொல்லி தரேன் பாருங்க. ஈவனாக வந்து ஈவனாக மடித்து வந்து இப்போ நம்ம வந்து ஸ்டிச்சஸ் போடணும். இப்படி ஒரு ஸ்டிச்சஸ் போட்டோமா இன்னொரு டபுள் ஸ்டிச்சஸ் போட்டுக்கலாம்.
பாருங்க, நெக் வந்து ரெடி ஆயிடுச்சு. இப்போ வந்து நம்ம சுற்றி ஸ்டிச்சஸ் விட்டுட்டு பேக் பீஸ் வந்து ரெடி பண்ணிக்கலாம். இப்போ பாருங்க, we shape neck வந்து ரெடி ஆயிடுச்சு. இப்போ அடுத்த நெக் தைக்க ஆரம்பிக்கலாம். இப்போ அடுத்த நெக்ஸ்ட் நெக் என்னன்னா, இப்போ ஏற்கனவே பா வந்து எப்படி தைக்கிறதுன்னு பார்த்துட்டோம், வி எப்படி தைக்கிறதுன்னு பார்த்துட்டோம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டார் நெக்கு டீப் வந்து எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு வச்சுக்கோங்க. பாருங்க, இதுக்கு டீப் வந்து ஒரு 8 இன்ச்சு வைக்கிறேன். இதில் வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக மார்க் பண்ணுங்க. இங்கே எவ்வளோ இருக்குது நம்மளுக்கு? 2.75 இருக்கா? சேம் அதே 2.75 வைங்க. அதிகமாகவும் இருக்கக்கூடாது, கம்மியாகவும் இருக்கக்கூடாது. அதே 2.75 வச்சுருங்க. வச்சுட்டு ஒரு பாக்ஸ் இப்படி பாக்ஸ் போட்டோம்னா இப்போ வந்து இந்த ஸ்டார் போட போகிறோம். இந்த ஸ்டார் போட போனால் ஃபர்ஸ்ட்ல வந்து இந்த அளவுக்கு இதில் வந்து பாதி மார்க் பண்ணுங்க. அளவுக்கு அதாவது இது வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து 8 இன்ச் இருக்குங்களா? 8 இன்ச்சில் வந்து 4 இன்ச்சு மார்க் பண்ணிக்கோங்க. 4 மேலே ஸ்டிச்சஸ் கொண்டு வர 4.5 இன்ச்சு மார்க் பண்ணிக்கோங்க. இந்த 4.5 இன்ச்சில் இருந்து இங்கே மேலே இங்கே வந்து பார்த்தீங்கன்னா கிராஸ் வரணும். சரிங்க, இப்படி நீங்கள் என்ன டிசைன் வரைகிறதா இருந்தாலும் இந்த பாக்ஸ் போட்டு தான் அந்த பாக்ஸுக்குள்ளே தான் வரையணும். இங்கே பாருங்க, இந்த அளவுக்கு இப்போ வந்து கட் பண்ணிக்கிறோம். இப்போ வந்து லைனிங் வந்து கட் பண்ணி வச்சுட்டாங்களா? இப்போ நெக்ஸ்ட் வந்து இப்போ என்ன தைக்க ஆரம்பிச்சிடலாம். பாருங்க, மேல் பக்கமாக போட்டுக்கணும். உங்களுக்கு வந்து நகர்ந்துடும் அப்படின்ற மாதிரி ஒரு ஃபீல் இருந்துச்சுன்னா நீங்கள் வந்து பின் பண்ணிக்கோங்க. பாருங்க, இப்படி ஸ்டிச்சஸ் இந்த ஷேப் நம்ம என்ன ஷேப்பில் கட் பண்ணியிருக்கோமோ அந்த ஷேப்லேயே வந்து தைக்கணும். பாருங்க, இந்த கரெக்டாக அந்த கிராஸ் இருக்கிற இடத்துல நிறுத்திடுங்க. ஊசியை நிறுத்தி அதுக்கப்புறம் வந்து மறுபடியும் கிராஸ் கொண்டாங்க. மறுபடியும் இந்த கிராஸ் இருக்கிற இடத்துல நிறுத்திடுங்க. அதாவது இங்கே பார்த்தீங்கன்னா இந்த கார்னர் பகுதி இருந்து பார்த்தீங்கன்னா அந்த கார்னர் பகுதியில நிறுத்தி தான் நம்ம வந்து ஷேப் எடுத்துட்டு வரணும். சேம் நம்ம எந்த ஒரு நெக்கு தைச்சாலும் அந்த ஷேப் எப்படி இருக்கோ அந்த ஷேப் தகுந்த மாதிரி தான் வந்து ஸ்டிச்சஸ் விடணும். ஸ்டிச்சஸ் விட்டு உள்ளார இருக்கிற அந்த வேஸ்ட் பீஸ் வந்து நம்ம கட் பண்ணி எடுத்துடணும். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக இந்த கார்னர் பகுதியில் இந்த ஊசி நிறுத்தி இருக்கும் பார்த்தீங்களா, அந்த இடத்துல வந்து நல்லா ஸ்டிச்சஸ் கொட்டின மாதிரி லைட்டாக அப்படி கீறி விட்டுருங்க. இதே மாதிரி எல்லா இடத்துலையும் கீறி விட்டுருங்க.
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இப்படி திருப்பி பாருங்க, உங்களுக்கு கரெக்டாக நீட்டாக இப்படி வச்சு அதே மாதிரி இப்படி இந்த கிராஸ் உள்ளார திருப்பிட்டேன். உங்களுக்கு ஷேப் அந்த இது மெத்தேட் வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக உங்களுக்கு வந்து பர்ஃபெக்டாக உட்காந்துரும். அந்த இப்போ வந்து பார்த்தீங்கன்னா பாயிண்டட் போடுறோம் ஃபஸ்ட்டு. இப்போ வந்து நம்ம கினாரி போட்டுருவோம். பாயிண்டட் போட்டு நெக்ஸ்ட் வந்து அந்த ஸ்டிச்சஸ் இந்த நெக்கு ஒட்டினா அப்படியே கினாரி போட்டுடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா ஷேப் வந்து பாருங்க எவ்வளோ பர்ஃபெக்டாக வந்து உட்காந்துருக்கு அப்படின்னு பாருங்க. இந்த நெக் பார்த்தீங்களா எவ்வளோ அழகாக உட்காந்துருச்சுன்னு. இப்போ வந்து நம்ம என்ன பண்ணுறோம், ரவுண்ட் அப்பெல்லாம் ஸ்டிச்சஸ் விட்டு இந்த எக்ஸ்ட்ரா இருக்கிற கிளாத்தெல்லாம் வந்து நம்ம வந்து கட் பண்ணி எடுத்துடலாம். சிம்பிளான டிசைன் வந்து வைக்க போகிறோம் நெக்கு. இதில் வந்து பார்த்தீங்கன்னா டீப் வந்து 8.5 இன்ச் வச்சுக்கலாம். இப்போ மேலே வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து எவ்வளோ இருக்குன்னு அளந்துக்கோங்க. பாருங்க 2.5 இருக்குங்களா, அந்த ரெண்டரையே கரெக்டாக வந்து மார்க் பண்ணிக்கோங்க. மார்க் பண்ணிவிட்டு சேம் பாக்ஸ் நல்லா நீட்டாக ஒரு பாக்ஸ் போட்டுக்கோங்க. இந்த பாக்ஸுக்குள்ளே தான் வந்து நம்ம வந்து இப்போ வரைய போகிறோம். உங்களுக்கு என்ன டிசைன் வேணும், என்ன நெக்கு வேணும்னு விரும்புறீங்களோ அந்த நெக்கை வந்து நம்ம இந்த பாக்ஸ்குள்ளேயே தான் வரைய போகிறோம். இப்போ பாருங்க, நான் வந்து இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இப்படி தான், அதாவது இந்த நெக்கு தான் உங்களுக்கு தைச்சு காமிக்க போகிறேன். இல்லை எனக்கு வந்து இந்த மாதிரி நெக்கு வேணாம், இது பாருங்க இப்படி இருக்கு, இந்த நெக் இருக்கு, இதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா இன்னொரு ஸ்டெப்பு சேர்ந்த மாதிரி நெக்கு வரும்.
இந்த மாதிரி நெக் இருக்கு. இதுலேயே உங்களுக்கு என்ன நெக்கு விரும்புறீங்களோ அந்த நெக்கு வந்து நம்ம போட்டுக்கலாம். அதாவது இந்த நெக்கு பார்த்தீங்கன்னா எல்லாமே இதுக்குள்ளேயே தான் அடங்கலாகணும். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நான் இந்த நெக்கை மட்டும் இப்போதைக்கு வரைஞ்சி காமிக்கிறேன் பாருங்க. இப்படி வரைஞ்சி இப்படி போட்டோமா வந்து பார்த்தீங்கன்னா இந்த நெக் ஆயிடுச்சு. அதே உங்களுக்கு இந்த நெக்கு வேணும்னா கீழே வந்து பார்த்தீங்கன்னா இந்த யூ வருது. ஃபர்ஸ்ட் இங்கே பார்த்தீங்கன்னா கீழே வந்து இது வி, கீழே இதுக்கு வி இருக்கிறதால இங்கே கிராஸ் போட்டோம். இங்கே யூ வருது. இந்த யூ வரதுனால இங்கே பாருங்க யூ, இப்படி வந்து யூ வரைஞ்சிக்கலாம். இல்லை இதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி 2-3 ஸ்டெப்பு வேணும்னாலும் இப்படி வந்து இன்னும் இதை கொஞ்சம் கம்மி பண்ணி பாருங்க, இப்படி இப்படி கொஞ்சமாக கம்மி பண்ணி மேலே இங்கே இது பண்ணி அப்புறம் இந்த மாதிரி வரைஞ்சிக்கணும். இது வந்து பார்த்தீங்கன்னா 3 ஸ்டெப்பு. இப்படி வளைவா, இல்லை எனக்கு வளைவு வேண்டாம் படிக்கட்டு மாதிரி வேணும்னா படிக்கட்டு வந்து பார்த்தீங்கன்னா இப்படி வந்து படிக்கட்டு. இத்தனை விதமானது இந்த பாக்ஸ்குள்ளேயே உங்களுக்கு என்ன நெக்கு வேணும்னு விரும்புறீங்களோ அது வந்து இந்த பாக்ஸ்குள்ளே தான் போட்டுக்கணும். இப்போ வந்து நான் வந்து இந்த நெக்கு மட்டும்தான் உங்களுக்கு நான் தைச்சு காமிக்க போகிறேன். நீங்கள் என்ன டிசைன் வரைஞ்சாலும் கீழே கீழே தான் கட் பண்ணிட்டு வரணும், மேலேருந்து கட் பண்ணிட்டு வராதீங்க, கீழே இருந்து கட் பண்ணிட்டு வாங்க. பாருங்க, அதுங்க இந்த யூ ஷேப் வந்து கீழே வந்து வி வரும். அதனால தான் ஃபர்ஸ்டே உங்களுக்கு வந்து ஸ்டார்டிங்கில் பா நெக் எப்படி தைக்கிறது, we neck எப்படி தைக்கிறதுன்னு பார்த்துட்டோம். அந்த பா நெக்கு we neck தைக்க தெரிஞ்சுக்கிட்டு மட்டும்தான் அதுக்கப்புறம் தான் இது வந்து இந்த ப்ளவுஸ் வந்து நம்ம வந்து இந்த நெக்கெல்லாம் தைக்க முடியும். பாருங்க, சேம் நம்ம அதே மாதிரி தான் நெக்கெல்லாம் எப்படி தைச்சு திருப்பி போடுறோமோ அதே மாதிரி தான் இதுவும் தைச்சு திருப்பி போடணும். கரெக்டாக இந்த வளைவுக்கு வந்து இங்கே ஊசி நிறுத்துங்க. இந்த வளைவு வரும்போது நம்ம பார்த்தீங்களா எங்கேயுமே ஊசி நிறுத்தலை, அப்படியே தான் வளைச்சிட்டே தான் வந்தோம். இந்த மாதிரி இந்த கிராஸ் வர இடத்துல மட்டும்தான் நம்ம வந்து ஊசி நிறுத்தணும். இப்படி ஊசியை நிறுத்தி இங்கேயும் ஊசி நிறுத்திக்கோங்க. நிறுத்தி இப்போ வந்து இப்படி வளைவா இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த எக்ஸ்ட்ரா இருக்கிற பீஸ் வந்து கட் பண்ணி விட்டுடலாம். கொஞ்சம் பாருங்க, இங்கே வந்து இப்படி கீறி விட்டுட்டு இப்போ வந்து இப்படி அப்படியே திருப்பி போட்டுடலாம். திருப்பி போடும்போது இந்த வளைவு இருக்குது பார்த்தீங்களா, இப்படி இங்கே பாருங்க, இங்கே விரல கொடுங்க, விரல விட்டு இப்படி திருப்பி விடுங்க. அதே மாதிரி தான் இந்த சைடும் இப்படி விரல கொடுத்து இப்படி திருப்பிட்டுருங்க. ஃபஸ்ட்டு வந்து நீங்கள் இந்த நெக்கெல்லாம் தைச்சி பழகும் போது காட்டன் கிளாத்தில் நெக்கெல்லாம் தைச்சி பழகுங்க. ஒரு 2-3 டைம் வந்து நீங்கள் இந்த மாதிரி நெக்கெல்லாம் தைச்சி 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 பழகிட்டு அதுக்கப்புறம் வந்து உங்க போட வேண்டிய ப்ளவுஸ்க்கு வந்து நெக் டிசைன் நெக்கை தைங்க. இந்த வளைவு வரத்துல இப்படி எடுத்து விடுங்க. இப்படி எடுத்து விட்டு விட்டு கரெக்டாக அந்த கார்னரில் வந்து நம்மளுக்கு வந்து இந்த ஷேப் உட்கார வைக்கணும்னா அந்த ஊசியை நிறுத்தி நிறுத்தி தான் வந்து நம்ம வந்து எடுத்து தைக்கணும். சல்லுன்னு தைச்சிட்டு இருக்கக்கூடாது. அங்கங்கே ஒரு ஒரு இடத்துல வந்து ஊசியை வந்து நம்ம கீழே கிளாத்லேயே வந்து நிறுத்தி வச்சுட்டோம். நிறுத்தி வச்சுட்டு தான் அதுக்கப்புறம் தான் வந்து நம்ம வந்து அந்த டிசைன் வந்து அப்போ தான் நம்மளுக்கு பர்ஃபெக்டாக நம்ம என்ன நெக்கு வரைஞ்சிருக்கோமோ அந்த நெக் வந்து உட்காரும். பார்த்தீங்களா, பர்ஃபெக்டாக அந்த ஷேப் வந்து நம்மளுக்கு உட்காந்துருச்சா. இந்த மாமூலே எப்பயும் போடுற மாதிரி ரவுண்டப்பாக ஒரு ஸ்டிச்சஸ் போட்டு நம்ம இந்த எக்ஸ்ட்ரா இருக்கிற பீஸ் எல்லாம் கட் பண்ணிடலாம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மாங்காய் நெக் வந்து நம்ம தைக்க போகிறோம். ஃபர்ஸ்ட் இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளோ டீப்னு ஒன்று பார்த்துக்கலாம். இதுக்கு வந்து டீப் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 8.5 வச்சுக்கோங்க. அதாவது உங்களுக்கு கஸ்டமருக்கு எவ்வளோ விருப்பப்படுறாங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி வச்சுக்கோங்க. ஒரு 8.5 வச்சாச்சு. இப்போ மேலே வந்து என்ன அளவு இருக்குது, 2.5. அந்த 2.5 வந்து மார்க் பண்ணிக்கோங்க. மார்க் பண்ணிட்டு ஒரு பாக்ஸ் போடுங்க. இப்போ பாக்ஸ் போட்டோடனே இப்போ வந்து இப்படி விரித்து இந்த சேம் மடிங்க, இப்படி உல்டாவாக மடிங்க. இப்போ மேல் பக்கமாக இருக்குன்னா அதே மாதிரி இப்போ உல்டாவாக மடிச்சிருங்க.
ஒரு தட்டு தட்டிங்கன்னா அந்த மார்க் வந்து விழுந்துடும். இப்போ பார்த்தீங்களா, இதோட மார்க் வந்து விழுந்துருச்சு. இப்போ வந்து நம்ம வந்து இப்படி மடித்து போட்டு நம்மளுக்கு என்னென்ன டிசைன் வேணுமோ அந்த டிசைனை வரைஞ்சோம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இப்படி ஃபுல்லாக ஓப்பனாக வச்சு, அதாவது பார்த்தீங்கன்னா ஒரு பக்கம் இப்படி க்ளோஸாக வரும், ஒரு பக்கம் வந்து நம்மளுக்கு கிராஸாக இருக்குது. இன்றைக்கி நான் வந்து போட போகிறது இப்படி சிம்பிளான ஒரு மாங்காய் டிசைன். ரொம்ப சிம்பிளான டிசைன் இது. இப்படி வந்து ஒரு மாங்காய், அதாவது ஆஃப் மாங்காய். இது பார்த்தீங்கன்னா ஒரு அரை மாங்காய் கட் பண்ணால் என்ன ஷேப்பில் வருமோ அந்த ஷேப்பில் வந்து இருக்கும். இதுலேயே வந்து உங்களுக்கு இல்லை என்ன வேறு டிசைன் எல்லாம் வேணும், இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கிராஸாக வேணும், அது பார்த்தீங்கன்னா இப்படி இப்படி கிராஸாக வரும், இந்த மாதிரி வரும். அதுக்கு இந்த பாக்ஸ்குள்ளே உங்களுக்கு என்னென்ன டிசைன் வேணுமோ அந்த டிசைன் எல்லாமே வரைஞ்சிக்கலாம். பாருங்கள், நான் வந்து இப்படி வந்து மாங்காய் டிசைன் இப்படி கிராஸாக வரைஞ்சிருக்கேன். இல்லை எங்களுக்கு உங்கள் இந்த வளைவு வேண்டாம், எனக்கு வந்து வேறு டிசைன் வேணும் அப்படின்னாங்களா, வேறு டிசைன் வேணும்னு விரும்புகிறவங்க இந்த பாருங்க இந்த மாதிரி இருக்குது, இந்த மாதிரி கிராஸாகவும் இருக்குது. இல்லை இந்த டிசைன் வேண்டாம், இந்த மாதிரி டிசைன் இருக்குது. பார்த்தீங்களா ஒரு சைடு வந்து பார்த்தீங்கன்னா க்ளோஸ் அப்பாவும் ஒரு சைடில் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய கொஞ்சம் வந்து டீப்பாகவும் இருக்கிற மாதிரி இருக்கும். அந்த மாதிரிலாம் டிசைன்லாம் வரைஞ்சிக்கலாம். இப்போ நாம் போடுறது ஒரே ஒரு டிசைன், இந்த மாங்காய் டிசைன் மட்டும்தான். இந்த பாக்ஸ்குள்ளே வரைஞ்சி உங்களுக்கு என்ன டிசைன் வேணுமோ அந்த டிசைனை வரைஞ்சிக்கலாம். இதை கட் பண்ணும்போது நம்ம இந்த மடிப்பு இருக்கும்போது பார்த்தீங்கன்னா இங்கிருந்து கட் பண்ணிட்டு வருவோம் மடிப்பில். இப்போ இந்த பாக்ஸை போடும்போது நம்ம இங்கே மேலேருந்து ஒரு சைட்லேருந்து கட் பண்ணிட்டு வரணும். பாருங்க பார்த்தீங்களா, இப்போ இந்த ஷேப்பை வந்து நம்ம வந்து பர்ஃபெக்டாக வந்து தைக்க போகிறோம். இப்போ இப்படி வச்சு இந்த ஷேப் எந்த மாதிரி இருக்கோ அதே மாதிரி ஸ்டிச்சஸ் போட்டுக்கலாம்.
இந்த ஷேப் பாருங்க, இந்த ஷேப் போட்டு கரெக்டாக இந்த கார்னரில் ஊசி நிறுத்தி தான் இங்கே திருப்பி இருக்கிறது. அதனால தான் வந்து ஃபர்ஸ்ட் வந்து நீங்கள் பா தைச்சிங்க, வி தைச்சிங்க, அந்த பாவும் வியும் பர்ஃபெக்டாக தைக்க வந்துட்டாவே போதும், எல்லா ஷேப்பும் வந்து நம்மளுக்கு தைக்க வந்துடும். அதனால தான் ஃபர்ஸ்ட் ஸ்டார்டிங்கில் பா நெக்கு we neck எப்படி தைக்கிறதுன்னு உங்களுக்கு சொல்லி கொடுத்தேன். இப்போ பாருங்க, இப்படி கீறி விட்டுட்டு வந்து திருப்பி போட்டுருங்க. இப்போ திருப்பி போட்டு கிணறு நீங்கள் ஷேப் வந்து நீட்டாக எடுத்துட்டு கிணறு போடணும். இப்போ ஒரு பாயிண்ட் ஸ்டிச்சஸ். இப்போ பாருங்க, இந்த ஷேப் பார்த்தீங்கன்னா எவ்வளோ அழகாக உட்காந்துருச்சுன்னு. இப்போ அவ்வளோ இது ரெடி ஆயிடுச்சு. இன்னும் மீதி எக்ஸ்ட்ரா ஸ்டிச்சஸ் விட்டு நம்ம மீதி எக்ஸ்ட்ரா இருக்கிறதெல்லாம் கட் பண்ணிட்டுலாம். இன்னைக்கு வீடியோல வந்து பார்த்தீங்கன்னா பா neck, V neck, star neck, சின்னதாக வந்து பார்த்தீங்கன்னா ரவுண்ட்லேயே we shape வர மாதிரி நெக்கு, மாங்காய் நெக்கு, இந்த நெக்கெல்லாம் வந்து எப்படி கட் பண்ணி ஸ்டிச் பண்ணுறதுன்னு பார்த்தோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.